Om Namah Shivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இந்த நாள் பலன்கள் எப்படி இருக்க போகிறது? 24 செப்டம்பர் புரட்டாசி மாதம் 8ஆம் நாள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. இந்த நாள் எப்படி இருக்க போகிறது, எல்லா ராசிக்கும் என்ன மாதிரி சிறப்பான பலன்கள், என்ன மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுன்றதை இன்னைய பதிவில் நம்ம பார்ப்போம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பதிவுகள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இரு கிரகங்கள் சேர்க்கை அப்படின்னு இது வரைக்கும் 24 பதிவுகள் வந்திருக்கு. பதிவை பார்க்காதவங்க பழைய பதிவுகளை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரகங்கள் சேர்ந்தால் அந்த தசாபுத்தியில் எப்படி பலன்களை, பாசிட்டிவான பலன்கள் கிடைக்கும், அதை வச்சு எப்படி மேலே போகலான்றதை நீங்கள் உங்களை சேர்ந்தவர்களுக்கும் உங்களுக்கும் அது உறுதுணையாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு வந்து பலன்கள் எடுக்க தெரியல, இல்லை உங்களுக்கு ஏதோ ஒரு தசை நடக்குது, கேது தசை நடக்குது, செவ்வாய் தசை நடக்குது, புதன் தசை நடக்குது, குரு தசை, ஈவன் சுக்கிர தசையிலே உங்களுக்கு சாதகமற்ற பலன்கள் வந்துட்டு இருந்ததுன்னா, உங்களுக்கு பலன் எடுக்க தெரியலன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கான பதில், அதாவது உங்களுக்கு கேள்விக்கேற்ற பதில் 24 மணி நேரத்தில் கமெண்ட் பாக்ஸ்லேயே பதிவிடப்படும். அதற்கு நீங்கள் முழுமையான தகவலை போடணும், ஜோதிட தகவலை அது போட்டால் போதும். இது தவிர நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கணும், பலன்கள் எப்படி எடுக்கணும்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு ஜோதிடம் எவ்வளோ வரும்ன்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயே எனக்கு ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் போட தேவையில்ல. மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் செப்பரேட்டாக வாட்ஸ்அப் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்தோட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஜோதிடம் எவ்வளோ தூரத்துக்கு வரும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி சொல்லிக் கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஏன்னா வந்து உங்களுக்கு புதன் எப்படி இருக்குன்றதை வச்சு தான் உங்களுக்கு ஜோதிடம் வரும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் உங்கள் தகவல் கேட்குறேன். அதை வச்சு தான் உங்களுக்கு உகந்த லாங்குவேஜ், உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச லாங்குவேஜ், தமிழாக இருக்கலாம், இங்கிலீஷாக இருக்கலாம், ஹிந்தியில் இருக்கலாம், உங்களுக்கு எவ்வளோ நாலேஜ் இருக்கோ உங்களுக்குன்னு ஸ்பெஷலாக தனியாக சொல்லிக் கொடுக்குறதா நம்ம அமர்நாத் ஆஸ்ட்ரோட நோக்கம். நீங்கள் கற்றுக்கிட்டு போகும்போது உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் கரெக்டாக எடுக்கிறது வரைக்கும் சொல்லிக் கொடுக்குறது தான், லைவ் ஜாதகத்தை வச்சு சொல்லிக் கொடுக்குறது தான் அமர்நாத் ஆஸ்ட்ரோட நோக்கம். அதனால் நம்ம ஒரு வாரத்தில் ஜோசியர் ஆகலாம், ஒரு மாதத்தில் ஜோசியர் ஆகலாம் சொல்லலை, ப்ராக்டிஸில் தான் வரும். டாக்டரே பார்த்தீங்கன்னா ஒரு 1,00,000 பேஷண்ட் பார்க்கலனாலும் 10,000 பேஷண்ட் பார்த்தா தான் நல்லா பார்ப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு 10,000 ஜாதகத்தை பார்த்தா தான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் வரும். நாம் வந்து 10,000 ஜாதகத்தை வச்சு சொல்லிக் கொடுப்போம். ஆனால் 30 ஜாதகத்தை ட்ரையலுக்காக உங்களை பார்க்க சொல்லிவிட்டு எப்படி பலன்கள் சொல்கிறீங்க லைவ் ஜாதகத்தை வச்சு சொல்லிக் கொடுக்குறது தான் நம்ம அமர்நாத் ஆஸ்ட்ரோவோட நோக்கம். சரிங்களா? சொல்லிக் கொடுக்கறது மட்டுமில்லை, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்கும். அதுதான் நம்ம அமர்நாத் ஆஸ்ட்ரோ நோக்கம். நீங்கள் வந்து பதிவை ஸ்கிப் பண்ணாமல் தினப்பலன்கள் எப்படி எடுக்கிறது தெரிஞ்சுக்கணும் தான் தினப்பலன்களே போடுறோம். தினப்பலன்றது பொது பலன்கள் தான். எல்லாருக்கும் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்களுக்கு என்ன பலன் நடக்குதோ தசாபதியில் அதுதான் நடக்கும். தினப்பலன்கள்ன்றது வந்து கொஞ்சம் அதிகமாக நடக்குமா, உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறது தான். அதனால் தினப்பலன்கள்ன்றது வந்து ஒரு பொது பலன் தான். உங்களுடைய நாம் திருப்பி திருப்பி சொல்கிறோம், உங்களுடைய பிறந்த நேரத்தில் எப்படி இருக்குதோ பிளானட்டு, தசாபுத்தி எப்படி இருக்கோ, உங்களுக்கு என்ன வயசு ஆகுதோ அதை வச்சு தான் பலன்கள் வரும். இது உங்கள் லக்னம் லக்னாதிபதியோட தொடர்பு வச்சு தான் உங்களுக்கு பலன்கள் வரும். அதுவும் நல்ல பலன்களாக நீங்கள் எடுத்து சொன்னீங்கன்னா மேலே போவாங்க. உங்கள்கிட்ட வர கிளைண்ட்ஸ் எல்லாம் நல்லா மேலே வருவாங்க. உங்களுக்கும் பெரிய புகழ் கிடைக்கும். பாசிட்டிவான பலன்களை சொல்லி பழகுனீங்கன்னா நீங்களும் வளருவீங்க, உங்களை சார்ந்தவங்களும் வளருவாங்க, நீங்களும் வந்து பாசிட்டிவாக கான்ஃபிடெண்ட்டாக டெவலப் ஆவீங்க. அதான் நம்ம பாசிட்டிவ் பலன்கள் எப்படி எடுக்கணுன்றதை நம்ம ஃபஸ்ட்லேருந்தே சொல்லிட்டு இருக்கோம். இப்போ பதிவுக்கு போகலாம். இந்த நாள் 24 செப்டம்பர் புதன்கிழமை ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சைத்துளை கரணம், அதாவது சுக்கிரனோட கரணத்தில் இந்த நாள் துவங்குகிறது. திருதியை திதி. இன்னைக்கு பிளானட் பார்த்தீங்கன்னா சந்திரனை வச்சு தான் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா தினப்பலன்கள். சந்திரன் வந்து துலாம் ராசியில் இருக்குது, சித்திரை நட்சத்திரத்தில் செவ்வாய் கூட சேர்ந்துருக்கு. சந்திர மங்கள யோகத்தோடையே இந்த நாள் வந்து துவங்குது. சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தது மட்டும் இல்லை, செவ்வாயோட நட்சத்திரத்தில் சந்திரன் சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கிறது ஒரு சிறப்பான யோகம் எல்லா ராசிக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மேச ராசி, கடக ராசி இவங்களுக்கெல்லாம் சிறப்பான யோகம். அவங்களுக்கு ரொம்ப அதிகம், மற்றவங்களுக்குலாம் இல்லைன்னா மற்றவங்களுக்கும் நல்ல பலன்கள் வரும். ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்கள்ன்றதை பார்ப்போம். மேச ராசிக்கு ஏழுலேயே அவங்க ராசி அதிபதியும் சந்திரனும் ராசியை பார்க்குறதோட்டு தாய் வழி உறவுகள் மூலமாக, தாயார் மூலமாக நன்மைகள் வரும். வாகனம், வீடு இதெல்லாம் வாங்குறதா இருந்தால் நீங்கள் வாங்குவீங்க. இன்றைக்கி வந்து வராத பாக்கியெல்லாம் வசூலாகும். வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அவங்க நீங்கள் வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சிறப்பான வெற்றி இன்றைக்கி காத்திருக்கு. கவர்மெண்ட் ஊழியருக்கும் அரசாங்க சம்மந்தமானவங்களுக்கும் நல்ல பலன்கள் இருக்குது மேஷராசி. அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து நான்காவது வீட்டில் இருக்கிறாரு. நான்காவது வீடு வந்து சுகஸ்தானம். அதனால் உங்களுக்கு சுகமான வாழ்க்கை. புதுசாக கார் வாங்கணுன்னா வாங்கலாம், புதுசாக ரெண்டு அடுக்கு வீடு கட்டணும், லேண்டு வாங்கணுன்னா வாங்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன் உங்கள் ராசி அதிபதி மட்டுமில்லை, சந்திரன் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கிறதும் உங்களுக்கு சிறப்பு. இன்னைக்கு நல்ல விதமான நாள் ரிஷப ராசி. அடுத்து வந்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதியும் 4ல் இருக்கிறார், உச்சமாக இருக்கிறார். புதன் 4ல் சொந்த வீட்டிலே இருக்கிறார், கன்னியில் இருக்கிறார். கூடவே வந்து சூரியனும் இருக்கிறது. ஆப்போசிட்டில் வக்ரமான சனி பார்க்குற கெடுதலன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. புதன் கூட இருக்கிறது, சூரியன் சிறப்பான பலன்கள். சூரியன் சிறப்பு மட்டும் இல்லை, உங்கள் ராசி அதிபதி உச்சமாக இருக்கிறது இந்த மாதம் ஃபுல்லாகவே சிறப்பு. சனி பார்வை வந்து கொஞ்சம் குறைக்குமே தவிர ஜீரோ ஆக்கிறாது. ஏன்னா புதனும் சனியும் நண்பர்கள். நண்பர் இன்னொரு நண்பர் சூரியன் கூட சேர்ந்துருக்கிறதோட்டு மிதுன ராசிக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் இன்றைக்கி கிடைக்கும். கொஞ்சம் ஹெல்த்தை வந்து கொஞ்சம் பிரச்சனை இருந்தால் பார்த்துட்டு செக் பண்ணிக்கிறீங்கன்னா நல்லது. சுகஸ்தானம்ன்றதொட்டு சனி பார்வையினால் சின்ன சின்ன பிரச்சனை கொடுத்தாலும் முழுமையாக இன்றைக்கி நல்ல நாள். அடுத்து கடகராசி. கடகராசி அதிபதி சந்திரன். சந்திரன் பார்த்தீங்கன்னா அவரும் 4ல் தான் இருக்கிறாரு. கடகத்தில் இந்த துலாம் 4வது வீடு, செவ்வாய் கூட சேர்ந்து இருக்கிறாரு. சிறப்பான நாள். 10ஆம் அதிபதி கூட சேர்ந்து இருக்கிறதோட்டு 10 4 தொடர்புன்றது சிறப்பு. உங்களுக்கு வந்து ஒர்க்கில் வந்து ப்ரொமோஷனோ இல்லை ஒர்க்கில் வந்து இன்க்ரிமெண்ட்டோ இல்லை தீபாவளி போனஸோ ஏதாவது ஒன்று இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு.
ரெண்டாவது இடத்த அதிபதி 3ல் இருக்கிறதும் சிறப்பு. அவர் வந்து சூரியன் புதன் கூட சேர்ந்துருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசி அதிபதி 2ல் பணப்பரம் அப்படின்ற ஸ்தானத்தில் இருக்கிறாரு. ரெண்டாவது அதிபதி 9 11வது அதிபதி சேர்ந்து இருக்கிறது. பணம் வந்து பணமழை பொழியும்னு சொல்லலாம். யாருக்கு? சிம்ம ராசிக்கு. பணமழை எப்படி பொழியும்னா உங்களுக்கு வராத பாக்கி வந்து சேரும். உங்களுக்கு வந்து எதுலையாவது நீங்கள் சேரலையோ இல்லை வேறு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி குரோத் இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு காட்டில் மழை தான். 8ல் சனி இருந்தாலும் அந்த பிரச்சனை இருக்காது. அடுத்து கன்னி ராசி. கன்னி ராசி பார்த்தீங்கன்னா புதன் உங்கள் ராசி அதிபதி உச்சமாக இருக்கிறார், சிறப்பு. 12வது அதிபதியும் இருக்கிறதோட்டு உங்களுக்கு வெளிநாடு மூலமாக பொருள் சேர்க்கை இல்லை பணம் வரவு அதெல்லாம் கிடைக்கும். வெளிநாடு வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கனாலும் PR related things எல்லாம் கிளியர் ஆகும். வெற்றிகரமான நாள் இன்றைக்கி கன்னி ராசிக்கு. துலாம் ராசியிலேயே சந்திரன் இருக்குது. 10வது அதிபதியும் இருக்கிறார், 7வது அதிபதியும் இருக்கிறார். துலாம் ராசிக்கும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய நல்ல நாளாக வரப்போகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா துலாம் ராசி சுக்கிரன் வந்து ராசி அதிபதி 11ல் இருக்கிறாரு லாபஸ்தானத்தில். கேது இருந்தாலும் லாபம் வந்து உங்களுக்கு டெக்ஸ்டைல், ஏன்னா சைத்துளை காரணம் வந்து சுக்கிரனோட காரணம் இல்லைங்களா. டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, காட்டன் இண்டஸ்ட்ரி, இல்லை வந்து பேக்கரி வச்சுருக்கிறவங்க, சுக்கிரன் ரிலேட்டட் டைல்ஸு, இல்லை ஒரு பெயிண்டிங்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் நல்ல அமோகமான நாள், நல்ல பண வரவு, தொழில் மூலமாக லாபம், இதெல்லாம் துலாம் ராசி கிடைக்கும். அடுத்து விருச்சிக ராசி அதிபதி செவ்வாய் 12ல் மறைஞ்சாலும் சந்திரமங்கலமாக யோகமாக இருக்கிறதுனால 12வது இடம் சிறப்பாக உள்ளது. 12ஆம் இடத்துலேருந்து 6வது வீட்டை பார்க்குறதோடு வேலை செய்கிறவங்களுக்கு, குறிப்பாக அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்களுக்கும் அரசாங்க தொடர்பு மூலமாக வெற்றி கிடைக்கும். அரசாங்கத்துலேருந்து ஏதாவது பணம் வரணுமாலும் இல்லை வேறு ஏதாவது பெனிஃபிட் வரணுனாலும் இன்றைக்கி கிளியர் ஆகும். ஏன்னா உங்களுக்கு 11வது இடத்துல சூரியனும் இருக்கிறார். அடுத்து தனுசு ராசி அதிபதி குரு. குரு வந்து 7லேருந்து உங்களுடைய ராசியை பார்க்குறார். வாழ்க்கை துணை மூலமாக மட்டும் வெற்றி இல்லை, உங்களுடைய ஆசிரியர் மூலமாகவும் வெற்றி. உங்களுக்கு வந்து கைட் பண்ணுறவங்க, குருநாதர், இவங்க மூலமாக இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு சக்ஸஸ் தான். ராசிக்கு 11ல் சந்திரனும் செவ்வாயும் லாபத்தில் இருக்குது. குழந்தைகள் மூலமாக லாபம். ஏன்னா 5வது அதிபதி செவ்வாய் 11ல் இருக்குது, சந்திரன் கூட இருக்குது. செவ்வாய் நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்குது, மேலும் சிறப்பு. 9ல் சுக்கிரன், 7ல் குரு, 11ல் சந்திரன் செவ்வாய், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பணம் வந்து பணம் மழைன்னு சொல்லுவோம். உங்களுக்கு வந்து பணம் மழையில் அதுக்கும் மேலே உங்களுக்கு பெரிய அளவில் முன்னேற்றம் காத்துட்டு இருக்குது இன்றைக்கி தனுசு ராசி. மகரம் ராசி அதிபதி 3ல் இருக்கிறாரு, வக்ரமாக இருக்கிறாரு. 9ல் புதன் பார்வை பெற்றிருக்கிறத விட்டு சிறப்பு. சூரியனும் பார்க்குது. அவர் பார்த்தீங்கன்னா 8வது அதிபதியாக இருந்தாலும் மறைமுகமான வெற்றி கிடைக்கும். வெளிநாடு முன்னேற்றம், ஏற்றுமதி மூலமாக உங்களுக்கு பணவரவு உண்டு. 10ல் உங்களுக்கு செவ்வாய் ஏற்படுது. திக்பலம் செவ்வாய் சில நல்ல விஷயங்கள்லாம் செய்யும். திக்பலம்ன்றது வந்து உங்களுக்கு ரியல் எஸ்டேட், விவசாயம் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். சந்திரன் கூட சேர்ந்திருக்கிறது மேலும் சிறப்பு. கும்பராசி 7.5 சனி இருந்தாலும் 2ல் சனி இருக்குது, 8ல் புதன் சூரியனும் இருக்கிறதுனால உங்களுக்கு கும்பராசிக்கு வந்து உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக மட்டுமில்லை, உங்களுக்கு வந்து புதையல் போன்ற யோகம், திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி டிக்கெட் இல்லைனாலும் லாட்ரி மாதிரி உங்களுக்கு கிடைக்காத ஒரு பணம் இன்றைக்கி வந்து கிடைக்கும். அது எப்படின்றது வந்து உங்களுக்கு இந்த நாள் முடியும் போது தெரியும். எந்த விஷயம் உங்களுக்கு நடக்காதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம்லாம் இன்றைக்கி நடக்கும். இது வந்து கும்பராசி. மீன ராசிக்கு ஜென்ம சனி இருந்தாலும் புதன் 7இல் உச்சமாக இருப்பது சிறப்பு. 4வது அதிபதி 7வது வீட்டில் இருப்பதும் சிறப்பு. வீடு, நிலம், பேங்க் லோன் இதெல்லாம் வந்து இது சம்மந்தமான தொடர்புள்ள வெற்றி கிடைக்கும். சார்ட்டர்ட் அக்கௌண்டிங் படிக்கிறவங்களுக்கு இன்றைக்கி சிறப்பான நாள். இது தவிர வந்து நீங்கள் பேங்க்கில் லோன் போட்டிருந்தீங்க, கவர்மெண்ட்டில் ஹெல்ப் கேட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி கிளியர் ஆகிடும். இது வந்து மீனராசி. இதுதான் இன்றைய ராசி பலன், சுருக்கமான பலன். சைத்துளை கரணம் அப்படின்றது சித்திரையில் சந்திரன், சித்திரை நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறதும் சிறப்பு. இன்றைக்கி அனைத்து ராசியிலும் சிறப்பாக வெற்றி பெறுவீங்க. வெற்றி பெற்று அடுத்த லெவலுக்கு போகணுன்றது தான் அமர்நாத் ஆஸ்ட்ரோவின் நோக்கம். நீங்கள் எல்லாரும் எல்லா ராசியினரும் சிறப்பாக வாழ அமர்நாத் ஆஸ்ட்ரோ வாழ்க வளமுடன் என்று சொல்லி இன்றைய நாள் பலன்களை முடிவு செய்கிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.